ஆர்.கே.சுரேஷுக்கு கோடிக்கணக்கில் பணம் கைமாறியுள்ளது. ஆருத்ரா விசாரணையில் ஒப்புக்கொண்ட ஆர்.கே.சுரேஷ். அடுத்து சிக்கப் போவது யார்? சினிமாவில் விநியோகஸ்தராகவும் நடிகராகவும் தடம் பதித்த ஆர்.கே.சுரேஷ் ஆருத்ரா கோல்டு டிரேடிங் மோசடியில் சம்பந்தப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதாவது ஆருத்ரா கோல்டு டிரேடிங் மோசடி விவகாரத்தில் சுமார் இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவிற்கு பொதுமக்களின் பணத்தை ஏமாற்றிய விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் ராஜசேகர் துபாயில் கைது செய்யப்பட்டார். அவரை துபாயிலிருந்து இந்தியாவிற்கு அழைத்து வருவதற்காக நடவடிக்கையை பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த வழக்கில் அவரை தப்பிக்க வைப்பதற்காக பதினைந்து கோடி ரூபாய் பணத்தை நடிகர் ஆர் கே சுரேஷிடம் கொடுத்ததாக தயாரிப்பாளர் மைக்கேல் ரோசா குற்றம் சாட்டினார். மைக்கேல் ரோசோ அளித்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் விசாரணை நடத்த ஆஜராகுமாறு அதிகாரிகள் சுரேஷுக்கு பலமுறை சம்மன் அனுப்பியுள்ளனர். ஆனால் ஆர் கே சுரேஷ் நீண்ட நாட்களாக ஆஜராகாமல் துபாயில் தலைமறைவாக வசித்து வந்தார். எனவே அவரை எப்படியாவது ஆஜராக வைக்க வேண்டும் என்று ஆர் கே சுரேஷ் மீது லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டது. பல நாட்களாக ஆஜராகாமல் டிமிக்கி கொடுத்து வந்த ஆர் கே சுரேஷ் இந்த விஷயத்தை அறிந்ததும் பதறி அடித்துக் கொண்டு உயர்நீதிமன்றத்தில் லுக் அவுட் நோட்டீஸை நிறுத்தி வைக்குமாறு மனு தாக்கல் செய்திருந்தார். எனவே சென்னை உயர்நீதிமன்றம் உடனடியாக பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகும்படி உத்தரவிட்டு லுக் அவுட் நோட்டீஸை நிறுத்தி வைத்திருந்தது. நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் துபாயிலிருந்து சென்னைக்கு வந்து ஆர் கே சுரேஷ் நேற்று பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜரானார். அவரிடம் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணையில் தான் எங்கும் தலைமறைவாக செல்லவில்லை என்றும் தனிப்பட்ட விஷயங்களுக்காக துபாய் சென்றிருந்ததாகவும் கூறியுள்ளார். அது மட்டுமின்றி மைக்கேல் ரூசோவிடம் இருந்து பணம் பெற்றதையும் ஒப்புக்கொண்டு வாக்குமூலம் அளித்துள்ளார். அந்த வாக்குமூலத்தில் தானும் மைக்கேல் ரோசோ என்பவரும் இணைந்து ஒயிட் ரோஸ் என்ற திரைப்படத்தை தயாரிப்பதாகவும் அதற்காகத்தான் கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். படத்திற்காக வாங்கிய பணம் என்று அவர் கூறியிருந்தாலும் அந்த பணத்தை அவர் சொந்த செலவிற்காக பயன்படுத்தியதும் தெரிய வந்துள்ளது. எனவே ஆர் கே சுரேஷ் அளித்த வாக்குமூலத்தின் உண்மை தன்மை குறித்து அறிவதற்காக அது தொடர்பான ஆவணங்களுடன் மீண்டும் விசாரணைக்கு ஆஜராகும்படி அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். அந்த வகையில் பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் ஆவணங்களுடன் நடிகர் ஆர் கே சுரேஷ் ஆஜராக உள்ளார். உண்மையில் மைக்கேல் ரோசோவிடம் படம் விவகாரம் தொடர்பாகத்தான் பணம் கொடுத்து உள்ளாரா என்பதன் அடிப்படையில் இந்த விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளி ஆனால் ராஜசேகரும் துபாயில் தலைமறைவாக இருந்திருக்கிறார். அதே சமயம் ஆர் கே சுரேஷ் துபாயில் தலைமறைவாக இருந்திருக்கிறார். எனவே இருவரும் துபாயில் சந்தித்து பேசினார்களா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதேபோல் இந்த வழக்கு விவகாரத்தில் அரசியல் கட்சிகளுக்கு ஆர் கே சுரேஷுடன் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த விசாரணைக்கு பிறகு மோசடியில் ஒருவர் மட்டும் சிக்குவாரா அல்லது ஏதேனும் அரசியல் கட்சியும் சிக்குமா என்பது வெளிச்சத்திற்கு வரப்போகிறது.
உங்கள் தின சேவல்.